சில பேரை அவர்களின் தனித்திறமைகளை கண்டறிந்து மென்மேலும் சாதனைகளை ஊக்குவிக்க பரிசுகள் வழங்குகிற வேளை. யாராவது கரெக்டா தொழுகிறதுக்கு வந்துட்டு இருந்தா, இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அடிமைகள்ல யாராவது தொழுகிறத பார்த்தா, கரெக்டா தொழுகிறத பார்த்தா கூப்பிட்டுட்டு நீ உரிமை அப்படின்னு உரிமையிட்டுருவாங்களாம். இதுக்காகவே நிறைய பேர் வந்து வந்து அவங்களுக்கு முன்னாடி தொழுதுட்டு இருப்பாங்க. யாரோ போய் இப்னு உமர்கிட்ட சொன்னாங்க, நடிக்கிறானுவோ, அல்லாவுக்காக தொழுகிற மாதிரி தெரியல, நீங்க உரிமையிடுவீங்கிறதுக்காக வேண்டிய உங்க முன்னாடி தொழுகிறாங்க. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அழகான ஒரு பதில் சொன்னாங்க, அல்லாவை வச்சு அவன் ஏமாத்துறதுக்கு ரெடியானா அல்லாவுக்காக நான் ஏமாறுறதுக்கும் ரெடி ஆயிட்டேன். ஆனா அல்லாஹுவை வைத்து தானே ஏமாற்றுகிறான். இன்றைக்கு நடிப்பு தொழுகை நாளை நிஜ தொழுகையாக மாறும், அதனால் நான் அப்படி செய்வேன் என்றார்கள் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இப்ப கூட நிறைய நம்ம பார்க்கிறோம் அல்லவா, குழந்தைகளுக்கு பரிசு கொடுக்கிறோம். வெக்கேஷன்ல, சம்மர் லீவுல, முழுப்பரிச்ச லீவுல எல்லாம் 40 நாள் தொடர்ந்து ஃபஜ்ர் தொழுகைக்கு வந்தவர்களுக்கு பல ஊர்ல சைக்கிள் பரிசு கொடுக்குறாங்க.